ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்ய போகிறது மரவள்ளிக்கிழங்கு பொரியல். மரவள்ளிக்கிழங்கை நல்லா தோல் சீவி கழுவி வச்சு குக்கரில் மூணு அல்லது நாலு விசில் விடுங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மூணு அல்லது நாலு விசில் விட்டால் போதுங்க. ரொம்ப விட்டோம்னா அது குழஞ்சி போயிடும். அதனால தான் ஒரு வாணலியில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு நல்லா பொரிய விட்டக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா கீரியனது, பத்து பல் பூண்டு நல்லா இடித்து வச்சு தட்டி போட்டுக்கோங்க. அது வாயுவை நீக்கும். பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், சிறிதளவு கருவேப்பிழை, அது நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினக்கப்புறம் ஒரு தக்காளி நல்லா பொடியான நறுக்கின தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இனிமேல் தான் நான் போட போகிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கினது, அது நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் பொடியாக நறுக்கி அதுவும் பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. பெருங்காயத்தூள் இந்த கிழங்குக்கு வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ எல்ஜி பெருங்காயத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. மசாலா பொடி கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோ. அந்த ஸ்டேஜ், அந்த பொன்னிறமான ஸ்டேஜில் வந்த வரையும் வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம வேக வச்ச கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அதையும் இந்த மாதிரி ஸ்கியூப் ஸ்கியூபாக கட் பண்ணி அந்த கிழங்கோட நல்லா வதக்கிக்கோங்க. அதிலே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சாப்பிட்டு பார்த்துட்டு கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு அதிகமானால் சாப்பிட்றதே கஷ்டமாக இருக்குங்க. அதனால தான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, பார்க்கும்போது எப்படி எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பொட்டுக்கடலை பொடி. இதுக்கு டேஸ்ட்டே நம்ம பொட்டுக்கடலை பொடி தாங்க. மூணு டேபிள் ஸ்பூன், அது சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையை பொடி பண்ணி இந்த கிழங்கோட நம்ம கலக்க போகிறோம். இப்போ அல்டிமேட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், அதையும் இதோடு சேர்த்து கலக்கிக்கோங்க. ஒரு கிண்ணியில் பரிமாறி வச்சு, ஒரு கிண்ணியில் பரிமாறிட்டு அது மேலே கருவேப்பிலை தூவி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என் பையனை கூப்பிட போகிறேன்.
சித்தார்த், வா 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 வா.
எட்டி எட்டி பார்க்குறான்.
எதுக்கு இப்போ கிச்சனுக்குள்ள வந்த?
வாடா, ஒன்றுமே தெரியாதாம்மா நான் என்ன செய்கிறேன்னு. அவன் கேட்குறான், என்னம்மா பண்ணுறேன்னு.
அது சா செஞ்சிருக்கேன் கிழங்கு பொரியல், மரவள்ளி கிழங்கு பொரியல்.
கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன்டா, மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு பாருடா.
சாப்பிட்டு பாரு,
ம் ம் சாப்பிட்டு பார்க்குறீங்களா, எப்படி இருக்குன்னு சொல்கிறான்.
சூடாக இருக்க போது சாப்பிட்டு பாரு.
சூடாக இருக்குங்கிறான்.
பிரக்யா, சாப்பிட்டு பாரு,
டேஸ்ட்டாக இருக்கா?
எப்படி இருக்கு? எப்படிடா இருக்கு சொல்லுடா.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கான்னு சொல்லுடா.
செம்ம டேஸ்டாக இருக்கு, செம்ம டேஸ்டாக இருக்கு, செம்ம டேஸ்டாக இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. பை பாய். பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க.